வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் தொடர்ந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள். புலம்பெயர் தேசங்களிலும் போராட்டம் அவசியம் என்கிறார் சுகாஸ். லலித் குகன் காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரிக்கும் என்கிறது அரசாங்கம். அனைத்து குடிமகனும் தாய்மொழியில் சேவையை அணுகக்கூடிய கொள்கை அவசியம். அனைவரையும் ஒன்றிணையுமாறு பிரதமர் அழைப்பு. யானைகளை கட்டுப்படுத்த போராடிய விவசாயிகள் கைது வழக்கு. காவல்துறை அடிப்படை உரிமையை மீறியதாக தீர்ப்பு. அன்புமணியை கண்டித்து பாமக செயற்குழுவில் தீர்மானம். வலுக்கும் தந்தை மகன் முறுகல். பிரித்தானியாவை சென்றடைந்த பிரான்ஸ் ஜனாதிபதி. இருதரப்புக்கும் முக்கியமான தருணம் எனவும் கருத்து.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் தாயகம் மற்றும் புலம்பெயர் தேசங்களில் இருக்கும் தமிழர் தரப்பினர் இணைந்து ஒரு பொறிமுறை கட்டமைப்பை உருவாக்கி செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை கையாள வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் கட்சிகள் பிரிந்து செயற்படுவது Sri Lanka அரசாங்கத்துக்கு சாதகமாக மாறிவிடும் என்பதால் தாயகத்தில் உள்ள தமிழ் கட்சிகள் அனைவரும் கட்சி பேதமின்றி ஒன்றிணைந்து இந்த விவகாரத்தை கையாள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்படும் மனித புதைகுழிகளுக்கான நீதி கிடைக்கப்பெறாது அரசியல் மயப்படுத்தப்படுவதாகவும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
நடைபெற்ற போரில் யார் அந்த குற்றத்தை இழைத்திருக்கிறார்கள் என்பதற்கு போதுமான சான்றுகளை வெளியில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் தமிழர் தரப்பில் ஒரு சரியான பொறிமுறை கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அது கட்சி பேதங்களின்றி எல்லோருமாக ஒன்றிணைந்து ஒரு பொறிமுறை கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இந்த மனித புதைகுழிகள் அவ்வப்போது வெளிவந்தாலும் அது பேசு பொருளாக இருந்தாலும் அது காலப்போக்கில் அது அரசியலாக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி இல்லாமல் கடந்து போகின்ற ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தை பேசு பொருளாக்குவது மாத்திரமல்ல, அதை சர்வதேச அல்லது சகல தரப்புகளின் கவனத்துக்கு கொண்டு செல்வது மாத்திரமல்ல, அதற்கான நீதியை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கான பொறிமுறை கட்டமைப்புகளுக்குள் கொண்டு செல்வதுதான் மிக முக்கியமான விடயம். ஆகவே வெறுமனே தமிழர் தாயகத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகளாக இருக்கலாம் அல்லது சிவில் அமைப்புகளாக இருக்கலாம், அவர்கள் எல்லோரும் இதை சர்வதேச மேற்பார்வையில் தான் இதை செய்ய வேண்டும் அல்லது சர்வதேசத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற வெற்று அறிக்கைகள் மூலமாக இதை நாங்கள் சரியான கட்டமைப்புக்குள் கொண்டு சென்று விட முடியாது. ஆகவே அவ்வாறான ஊடக அறிக்கைகள், பிரசாரங்கள், முன்னெடுப்புகள் ஒரு புறம் இருக்க, ஒரு பொறிமுறை ரீதியான கட்டமைப்பை உருவாக்கி அது தொடர்பான ஓரளவு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களையும் இணைத்து இந்த விடயத்தை சர்வதேச ரீதியான கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு அப்பால் அதை ஒரு செயல்பாட்டு ரீதியான கட்டமைப்புக்குள் கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. அதாவது குறிப்பாக வடக்கு கிழக்கில் வாழுகிற தமிழர்களும் சரி, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற தமிழர்களும் சரி, ஒன்றிணைந்து ஒரு பொறிமுறை கட்டமைப்பை இதற்கு உருவாக்க, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய வழிவகைகளை கொண்டு நகர்த்துவதற்கு அந்த பொறிமுறை கட்டாயம் அவசியம். இதில் இந்த பொறிமுறை கட்டமைப்புக்குள் இருப்பவர்கள் வந்து அந்த ஒவ்வொரு நகர்வையும் முன்னகர்த்துகிற போது அந்த பொறுப்புடன் நகர்த்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வெறுமனே ஒன்றை செய்துவிட்டு அது நாங்கள் தான் செய்தோம், அது எங்களால் தான் முடிந்தது என்று வீரவசனங்களும் அல்லது ஊடக அறிக்கைகளும் விடுவதனால் அது அரசாங்கத்துக்கும் எதிர்த்தரப்புக்கும் சாதகமாக மாறிவிடும்.
செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரி தாயகம் மட்டுமன்றி புலம்பெயர் தமிழர்களும் பாரிய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் செம்மணியில் உறுதியாக 600க்கும் அதிகமான மனித எச்சங்கள் இருக்கும் எனவும் முன்னணியின் சட்டத்தரணி க. சுகா சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாங்கள் எதிர்பாராத மர்மங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். ஏற்கனவே கிருஷாந்தி குமாரசாமி அவர்களினுடைய பாலியல் படுகொலை வழக்கிலே சாட்சியாக இருந்த முன்னாள் இராணுவ சிப்பாய் சோமரட்ன ராஜபக்ஷ அவர்கள் சொல்லியதை போல 600க்கும் அதிகமான தமிழர்கள் இங்கே புதைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அந்த எண்ணிக்கை மேலும் கூடலாமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இவற்றுக்கு நீதியை பெறுவதற்காக நாங்கள் இறுதி வரை போராடுவதிலே உறுதியாக இருக்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் நமது மக்களுக்கு முன்வைக்கின்ற கோரிக்கை, நீங்கள் அனைவரும் உங்களுடைய தளங்களில் இருந்து இந்த இனப்படுகொலைக்கு நீதி கோரி குரல்களை எழுப்ப வேண்டும். தாயக தமிழர்கள் மாத்திரமல்லாது புலம்பெயர் தமிழர்களும் பாரிய ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுப்பதன் வாயிலாகத்தான் இந்த செம்மணிக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும். செம்மணி என்பது வெறும் செம்மணி கிடையாது. இது தமிழினத்துக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒட்டுமொத்த அரச பயங்கரவாதத்தினுடைய பகுதியாகத்தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும்.
லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணை குற்றப்புலனாய்வுத் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கு இறுதியாக கடந்த 2014ஆம் ஆண்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார்.
லலித் மற்றும் குகன் ஆகியோர் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விடயங்களை அச்சுவேலி காவல் நிலைய பொறுப்பதிகாரி 17 முறை நீதிமன்றத்தில் முன்வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கின் முன்னேற்றம் குறித்து அச்சுவேலி காவல்துறை மற்றும் யாழ்ப்பாண பிரிவு குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் கடந்த ஜூன் மாதம் 3ஆம் தேதி பதில் காவல்துறை மாதிபர் விசாரித்ததாகவும் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் பிரகாரம் இந்த வழக்கு தொடர்பான அனைத்து கோப்புகளும் கடந்த ஜூன் மாதம் 11ஆம் தேதி குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அனுப்பப்பட்டதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விசாரணையை குற்றப்புலனாய்வு பிரிவின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு கையாளும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். நிர்வாகம், நீதி மற்றும் குடிசார் பாதுகாப்பு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திக நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமலாக்கப்பட்டமை போருக்கு பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நஜித் இந்திக கேள்வி எழுப்பியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த 3 மாதங்களாக விசாரணை செய்யப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனால் வழங்கப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதை Sri Lanka காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபர்கள் தற்பொழுது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 72 மணி நேரம் விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
கைதாகிய மூவரில் ஒருவர் பிள்ளையானின் நெருங்கிய உறவினர் என கூறப்படுகின்றது. அவர் கல்முனை பகுதியில் நேற்று குற்ற புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை மற்றும் கடத்தல் சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் அவரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனியபாரதி மற்றும் மற்றொரு நபரான சிவலிங்கம் தவசீலன் ஆகியோர் இதற்கு முந்தைய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் பிள்ளையானிடம் நடந்த விசாரணையின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்கள் எனவும் இது தொடர்பாக பல கொலை வழக்குகளின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் ஒவ்வொரு குடிமகனும் அவரவர் தாய்மொழிகளிலும் சைகை மொழியிலும் அத்தியாவசிய சேவைகளை அணுகக்கூடிய வகையில் தேசிய கொள்கைகள் செயற்படுத்தப்பட வேண்டும் என Sri Lanka பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். மொழி பிரிவினையை உருவாக்காமல் பல்வேறு பின்னணிகளைச் சேர்ந்த அனைத்து தனிநபர்களையும் ஒன்றிணைக்கும் ஒரு ஊடகத்தை உருவாக்க அனைத்து தரப்பினரும் பாடுபட வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார். Sri Lanka வின் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நல்லிணக்கத்துக்கான பாதை என்ற தொனிப்பொருளிலான தேசிய மொழிகள் வாரத்தின் இறுதி நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பங்கேற்றுள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஹரிணி அமரசூரிய, தேசிய மொழிகள் வாரம் என்பது மொழிக் கொள்கையில் கவனம் செலுத்துவதற்கும் அங்கீகரிப்பதற்கும் ஒரு நேரமாக மட்டுமல்லாமல் அடையாளம், மரியாதை மற்றும் அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் அமைதியான சமூகத்தை உருவாக்குவதற்கும் மொழியின் முக்கிய பங்கு எடுத்துக் காட்டுவதாக கூறியுள்ளார். நீதிமன்றங்கள், காவல் நிலையங்கள், பள்ளிகள், அரசு நிறுவனங்கள் அல்லது நிர்வாக அலுவலகங்கள் போன்ற முக்கியமான நிறுவனங்களில் தமது சொந்த மொழியில் தொடர்பு கொள்ள வாய்ப்பு இல்லை என சில சமூகங்கள் உணர்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது சேவை வழங்கல் தொடர்பான பிரச்சினை மட்டுமல்ல என குறிப்பிட்ட பிரதமர், இதுபோன்ற சூழ்நிலைகளில் மக்கள் தாம் விலக்கி வைக்கப்பட்டுள்ளதாக உண்மையிலேயே உணரத் தொடங்கலாம் என்றும் குறிப்பிட்டார். எனவே அனைத்து இனக்குழுக்களுக்கும் சமமான மொழியியல் உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வது அவசியம் என்றும் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். எனவே சிங்கள மற்றும் தமிழ் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய பாடசாலைகளையும், நோயாளிகள் தமக்கு மிகவும் வசதியாக உணரும் மொழியில் தமது அறிகுறிகளை வெளிப்படுத்தவும் மரியாதைக்குரிய கவனிப்பை பெறவும் கூடிய மருத்துவமனைகளையும், குடிமக்கள் தமக்கு புரியும் மொழியில் நீதி தேடக்கூடிய ஒரு நீதி அமைப்பையும் நாம் உருவாக்க வேண்டும் என்றும் ஸ்ரீலங்காவின் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இவை ஆடம்பர சலுகைகள் அல்ல என்றும் நல்லிணக்கத்தில் வேரூன்றிய ஒரு சமூகத்தில் நடைமுறையில் இருக்க வேண்டிய அடிப்படை நிலைமைகள் எனவும் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் தனியார் காணிகளை ஆக்கிரமித்து Sri Lanka இராணுவத்தால் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை கட்டடத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் போராட்டத்தில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நாளைய தினம் மாலை 4:30 முதல் 6:30 வரையும் எதிர்ப்பு போராட்டம் இடம்பெற்று பௌர்ணமி தினமான நாளை மறுதினம் காலை 6:30 முதல் மாலை 6 மணி வரை கவனஈர்ப்பு போராட்டமாக நடைபெறவுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குறிப்பிட்டுள்ளது. விகாரை அகற்றப்பட்டு காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தும் நோக்கத்தோடு நடைபெறும் இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்களும் பொதுமக்களும் இணைந்து பங்கேற்க உள்ளதாகவும் முன்னணி தெரிவித்துள்ளது. இந்த போராட்டத்தில் அனைத்து சமூக பிரதிநிதிகளும் குடிமக்களும் திரளாக பங்கேற்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது.
மாநகர சபை மற்றும் நகர சபை சட்டத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்த கோரி வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளரிடம் மனு ஒன்று கையளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாண அமைப்பாளரும் கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினருமான உமாச்சந்திர பிரகாஷ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே உமாச்சந்திர பிரகாஷ் இவ்வாறு தெரிவித்தார்.
உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய மூன்று பிரதான அம்சங்களான மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை கட்டளை சட்டங்களிலே மாநகர சபை மற்றும் நகர சபை கட்டளை சட்டங்கள் இதுவரையில தமிழ் மொழியில மொழிபெயர்க்கப்படவில்லை. இது 1987ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கட்டளை சட்டங்கள். எனவே 2018ஆம் ஆண்டு கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக நான் சென்ற வேளையில் தான் இது தொடர்பாக அப்பொழுது தேசிய நல்லிணக்க அரச கரும மொழிகள் அமைச்சராக இருந்த தற்போது பாராளுமன்றராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோ கணேசன் அவர்களிடமும், அப்பொழுது உள்ளூராட்சி சபைகள் அமைச்சராக இருந்த கௌரவ ஃபைச முஸ்தபா அவர்களிடமும் ஏனைய அதிகாரிகளிடமும் வேண்டுகோள் விடுத்திருந்தாலும் இன்று வரை அதற்கான பலன் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில 2025ஆம் ஆண்டு மீண்டும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக கடந்த மாதம் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது பல அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்தவர்களுக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் கட்சியினுடைய பிரதி செயலாளராக வடக்கு கிழக்கு மலையக மாவட்டங்களில் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பவர்கள் என்ற வகையில் வடமாகாணத்தினுடைய உள்ளூராட்சி சபை ஆணையாளரிடம் இன்று எங்களுடைய விண்ணப்ப கடிதத்தை ஒப்படைத்திருக்கின்றேன். வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உட்பட தமிழ் பேசக்கூடிய உறுப்பினர்கள் தங்களுடைய சபை நடவடிக்கைகளை ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு செல்வதற்காக அவர்களுக்கு தேவைப்படுகின்ற மாநகர சபை நகர சபை கட்டளை சட்டங்களை தமிழ் மொழியில் பெற முடியாமை அவர்களுக்கு பலத்த சிரமத்தை கொடுப்பதோடு அவர்களுக்கான எங்களுக்கான மொழி உரிமை மறுப்பாக நாங்கள் பார்க்கின்றோம் என்ற ஒரு கருத்தையும் அவர்களிடம் சொல்லியிருக்கின்றேன்.
கொழும்பு துறைமுகத்தில் இருந்து சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை எதிர்காலத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் பொருளாதார அபிவிருத்தி பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்த பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஏற்கனவே விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக எந்த அரசியல் தலையீடும் அல்லது அரசியல் தேவையும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக துல்லியமான பதில்களை பெறுவதற்காக எதிர்காலத்தில் குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
பொலனறுவை மகியங்கனை வீதியில் 2018ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட போராட்டம் தொடர்பாக 2 விவசாயிகள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதன் மூலம் காவல்துறை அவர்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அரலங்கவில காவல்துறையின் அப்போதைய பொறுப்பதிகாரி SMLR Bandara மனுதாரர்களுக்கு தன்னுடைய சொந்த பணத்தில் இருந்து தலா 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உச்சநீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது.
காட்டு யானைகள் கிராமங்களுக்குள் ஊடுருவதை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியதை எதிர்த்து கழுகெல பகுதியில் விவசாயிகளால் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தின் போது 2 விவசாயிகளை கைது செய்த காவல்துறை அவர்களை தடுத்து வைத்திருந்தது. இதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் வழக்கை உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, எஸ் துரைராஜா, யசந்த கொட்டேகொட ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது.
இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த உச்ச நீதிமன்றம் காவல்துறையினர் கோரிக்கை விடுப்பதன் அடிப்படையில் மாத்திரம் நீதிபதிகள் தனி நபர்களை தடுப்பு காவலில் வைக்கக்கூடாது என உச்ச நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்ற வழக்குகளில் நீதித்துறை விருப்புரிமையின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுவதுடன் காவல்துறையின் கோரிக்கைகளுக்கு பின்னால் உள்ள அவசியம் குறித்து நீதிபதிகளுக்கு தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டுமென்றும் நீதியரசர்கள் தமது தீர்ப்பில் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் காட்டு யானைகளின் படையெடுப்பை தடுக்க ஒரு விரிவான திட்டத்தை வகுக்க வனவிலங்கு பணிப்பாளர் நாயகத்திற்கு உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் தீர்ப்பின் நகல்களை சட்டமா அதிபர், காவல்துறை ஆய்வாளர், வனவிலங்கு பணிப்பாளர் நாயகம், வனவிலங்கு பாதுகாப்பு பணிப்பாளர் நாயகம், அலங்கவில காவல்துறை பொறுப்பதிகாரி மற்றும் மகாவலி அதிகார சபை பணிப்பாளர் நாயகம் ஆகியோருக்கு அனுப்புமாறும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியை அபிவிருத்தி செய்வதற்காக யாழ் இந்திய துணை தூதரகம் இணக்கம் தெரிவித்துள்ளது.
யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளிக்கும் காரைநகர் பிரதேச சபையினருக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது கடல் நீரை சுத்திகரித்து குடிநீராக்கி காரை நகருக்கு வழங்குதல், பொன்னாலை பாலத்திற்கு 3 மைல் நீளத்திற்கு 80 லட்சம் ரூபாய் செலவில் சோலார் லைட் பொருத்துதல், வறுமை கோட்டிற்கு கீழுள்ள குடும்பங்களுக்கு 175 மில்லியன் செலவில் வீடமைப்பு திட்டங்கள் வழங்குதல் போன்ற கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த 3 கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பில் மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகளை உரிய அதிகாரிகளிடம் முறையிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தை அதிகளவான பொதுமக்கள் பயன்படுத்தியுள்ளனர்.
கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகரவிடம் முன்வைக்கப்பட்ட பொதுமக்கள் பிரச்சினைகளுக்கான தீர்வு செயல்முறையை விரைவுபடுத்தும் நோக்கில் பொதுமக்கள் தினம் இன்று மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் திருமதி ஜே ஜே முரளிதரன், கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜ், கிழக்கு மாகாண அமைச்சர்களின் செயலாளர்கள், துறை தலைவர்கள் மற்றும் பொறுப்பான நிறுவனங்களின் தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். இங்கு பொதுமக்கள் தங்கள் பிரச்சினைகளை பொறுப்பான அதிகாரிகளிடம் முன்வைக்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதன்போது ஆளுநரிடமும் பிரச்சினைகளை முன்வைக்க வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தது.
பொதுவெளியில் வைத்தியர் ராமதாஸ் பேச்சுக்கு அன்புமணி கட்டுப்படாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் இதனால் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தனது செயலுக்கு அன்புமணி வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பதுடன் கட்சியை பலவீனப்படுத்தும் நபர் மீது நடவடிக்கை எடுப்பது, கூட்டணி முடிவை எடுக்க ராமதாசுக்கு அதிகாரம் வழங்குவது உள்ளிட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் வைத்தியர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய ராமதாஸ் தொண்டர்களை நினைத்து நினைத்து தாம் வாழ்ந்து கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியை ஆரம்பித்து விட்டதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியிலேயே தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளதாகவும் வைத்தியர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
சட்டமன்ற தேர்தலில் முக்கிய விண்ணப்ப படிவங்களில் கையெழுத்திடும் உரிமை தமக்கே உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெற்றி பெறும் வாய்ப்புள்ளவர்கள் விருப்ப மனுவை கொடுக்க ஆயத்தமாகுமாறும் வைத்தியர் ராமதாஸ் மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன் மற்றும் அவருடைய பாரியார் ஆகியோர் 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக பிரித்தானியாவுக்கு சென்றுள்ளனர். இருவரையும் இளவரசர் வில்லியம்ஸ் மற்றும் கேட் மிடில்டன் ஆகியோர் வரவேற்றுள்ளனர்.
பிரித்தானியாவை சென்றடைந்த பிரான்ஸ் ஜனாதிபதி மற்றும் அவரது பாரியார் ஆகியோருக்கு செங்கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணமானது இரண்டு நாடுகளுக்கும் முக்கியமான ஒன்றென பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியுள்ளார். ஐரோப்பாவுக்கும் இது குறிப்பிடத்தக்க தருணம் என கூறியுள்ள அவர், இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நீண்டகால பந்தம் காணப்படுவதாகவும் அது வரலாறு மற்றும் நம்பிக்கையால் பலப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விஜயத்தின் மூலம் இருதரப்பு ஒத்துழைப்பை உறுதியான, பயனுள்ள மற்றும் நீடித்த வழியில் ஆழப்படுத்த முடியும் எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸையும் பிரான்ஸ் ஜனாதிபதி சந்திக்கவுள்ளார். இதன்போது சிக்கலான அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் போது பிரித்தானியாவும் பிரான்சும் ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என மன்னர் சார்ல்ஸ் வலியுறுத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரையும் பிரான்ஸ் ஜனாதிபதி சந்திக்கவுள்ளார். குறிப்பாக ஆங்கில கால்வாய் ஊடாக அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் செல்வதை தடுப்பதற்கான ஒப்பந்தத்தையும் உருவாக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் தொடர்ந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள். புலம்பெயர் தேசங்களிலும் போராட்டம் அவசியம் என்கிறார் சுகாஸ். லலித் குகன் காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரிக்கும் என்கிறது அரசாங்கம். அனைத்து குடிமகனும் தாய்மொழியில் சேவையை அணுகக்கூடிய கொள்கை அவசியம். அனைவரையும் ஒன்றிணையுமாறு பிரதமர் அழைப்பு. யானைகளை கட்டுப்படுத்த போராடிய விவசாயிகள் கைது வழக்கு. காவல்துறை அடிப்படை உரிமையை மீறியதாக தீர்ப்பு. அன்புமணியை கண்டித்து பாமக செயற்குழுவில் தீர்மானம். வலுக்கும் தந்தை மகன் முருகல். பிரித்தானியாவை சென்றடைந்த பிரான்ஸ் ஜனாதிபதி இருதரப்புக்கும் முக்கியமான தருணம் எனவும் கருத்து.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.